வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே கோயிலில் இரவு காவலர்கள் இருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதற்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கோயில் முதல் காவலர் குடியிருப்பு வரை எங்குமே பாதுகாப்பற்ற சூழல் இருக்க தமிழகத்தில் ஆட்சி என ஒன்று எதற்குத்தான் இருக்கிறது என கடுமையான கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை பாதாளத்திற்கு கொண்டு சென்றதற்கு முதல்வர் ஸ்டாலினே முழு பொறுப்பு என்று இபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். விருதுநகர் அருகே இரவு காவலர்கள் இருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தற்பொழுது தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே இருக்கக்கூடிய நச்சாடை தவிர்த்தருளிய சாமி கோவிலில் இரவு காவலர்கள் இருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டது. அவர்களின் உடல்கள் கோவில் கொடிமரத்தில் கிடந்ததாக வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கிறது. அதே போன்று சென்னை மாநகராட்சி நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வார்டு பெண் கவுன்சிலர் அஸ்வினி கருணா அலுவலகம் மீது நாட்டி வெடிகுண்டு வீசி தாக்குதல் நடத்தியிருப்பதும் பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. கோவில் முதல் காவலர் குடியிருப்பு வரை எங்குமே பாதுகாப்பற்ற சூழல் இருக்க தமிழகத்தில் ஆட்சி என ஒன்று எதற்குத்தான் இருக்கிறது? பட்டாக்கத்தி அரிவாளில் தொடங்கி துப்பாக்கி வெடிகுண்டு என தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை பாதாளத்திற்கு கொண்டு சென்றதற்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே முழு பொறுப்பு. ஆளத் தெரியாமல் ஒரு சில அதிகாரிகளின் கைப்பாவையாகி காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடாமல் முடக்கி மக்கள் உயிரோடு விளையாடி கொண்டிருக்கும் முதல்வர் தலைமையிலான ஃபெயிலியர் மாடல் அரசிற்கு எனது கடும் கண்டனம். கோயில் கொலையில் தொடர்புடைய கொலையாளிகள் மற்றும் திமுக கவுன்சிலர் அலுவலகத்தில் வெடிகுண்டு வீசிய தாக்குதல குற்றவாளிகள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக மாடல் அரசை வலியுறுத்துகிறேன் என்று கண்டன அறிக்கையினை எக்ஸ் தளத்தில் இபிஎஸ் அவர்கள் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.